அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் லக்கி முருகன் அவர்களை விருகம்பாக்கம் தொகுதி தேர்தல் பொறுப்பாளராக அறிவித்ததை முன்னிட்டு விருகம்பாக்கம் தொகுதி தெற்கு பகுதி செயலாளர் அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் ஒன்றாக இணைந்து நமது கட்சியின் வேட்பாளரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யவும் கட்சியின் நிலைப்பாட்டை குறித்து ஆலோசனைக் கூட்டமும் நடைபெற்றது. இதில் தேர்தல் பொறுப்பாளர்கள் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாவட்ட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
கால சூழ்நிலை எப்படி மாறும் நம்ம அதை நம்ம இது பண்ண தேவையில்லை. நம்ம அண்ணா டிடிவி தினகரன் அவர்கள் கிட்டத்தட்ட பார்த்தா ஏற்கனவே ஒரு ரெண்டு தொகுதி சூஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதில் இது ஒரு தொகுதியாக இருக்கும் நினைக்க வாய்ப்பு இருக்குது. ஆக அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை நிற்பதாக எண்ணி நம்ம கழக பணியை சிறப்பாக நம்ம பூத் வைஸ் வந்து பூத்துக்குள்ள பூத் நிர்வாகிகள் இன்னும் நமக்கு டைம் இருக்குது, நாலு மாதம் டைம் இருக்குது. இந்த நாலு மாதத்துக்குள்ள அதுக்காக நம்ம நாலு மாதம் வரைக்கும் காத்திருக்க வேண்டாம். இப்பவுமே நம்ம பணியை கடகடன்னு முடிக்கிறது. முதல் கட்டமாக இந்த வட்டக்கழக நிர்வாகி, பகுதி கழக நிர்வாகிகள் பார்த்தாச்சு. அடுத்து வட்டக்கழக நிர்வாகிகள் பார்த்துட்டு அம்மா நினைவு நாளுக்கும் தலைவர் பிறந்த நாளுக்கும் நம்ம தயாராகும். அடுத்த கட்டமாக பூத்துக்குள்ள போய் பூத்து நிர்வாகிகளை போட்டு பூத் கமிட்டி நம்மளால ஒவ்வொரு பூத்துக்கும் எத்தனை பேர் போட முடியுமோ அத்தனை பேரை போடுறதுக்கு உண்டான வேலையை சிறப்பாக ஒற்றுமையாக செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு தொகுதி பொறுப்பாளராகிய நாங்கள் அனைவரும் உங்கள் அனைவரோடும் ஒத்துழைப்போடு எந்த நேரத்திலும் எந்த விஷயத்திற்கும் எந்த தேவைக்கும் உங்களோடு இருப்போம் என்பதை மிக பணிவுடன் அன்புடன் கேட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். போறவங்க கொஞ்சம் யோசிச்சு ஓரமாக நின்றுவாங்க. ஸோ அந்த நிலை இல்லாமல் இந்த முறை நீங்கள் இந்த எண்பது பேர் நம்ம அந்த பகுதிக்கு உட்பட்ட நிர்வாகிகள் இல்லாமல் மீதி எத்தனை பேர் நீங்கள் கூப்பிடுறீங்களோ அவங்களே கொஞ்சம் யங்ஸ்டர்ஸாக கொஞ்சம் ஜென்ஸாக இருந்துச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு வந்து என்ன வழியோ உங்கள் பொறுப்பாளரோட சேர்ந்து கலந்துக்கின்னு அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். அதுக்கு வண்டி மற்ற விஷயங்கள் என்னங்கிறது பொறுப்பாளர்கள் பேசிடுவாங்க பேசிப்பாங்க, உங்க கூட கலந்துப்பாங்க. தொடர்ந்து வந்து அம்மாவின் நினைவு நாள் முடிஞ்சு டிசம்பர் பதிமூணு நம்ம கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களின் பிறந்த நாள் வருது, டிசம்பர் பதிமூணு. இந்த டிசம்பர் பதிமூணு இந்த முறை வந்து ரொம்ப விமர்சையா நல்லா எல்லா வார்டுலையும் ஒவ்வொரு வார்டுலையும் அந்த வட்டச் செயலாளர் தலைமையில ஆறு வட்டம் இருக்குன்னா அந்த வட்ட வட்டச் செயலாளர் தலைமையில நம்ம எல்லாம் சேர்ந்து போய் கலந்துக்கிட்டு ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு அது எப்படி நடத்தணும் ஏது நடத்தணும்னு சொல்லி பொறுப்பாளர்களோட உட்காந்து கலந்துக்கிட்டு அது சிறப்பாக இந்த முறை ஆறு வார்டு இந்த இந்த பகுதிக்கு உட்பட்டு ஆறு வார்டு இருக்குன்னா அந்த ஆறு வார்டுலையுமே ஆறு வட்டச் செயலாளர் தலைமையில அந்த நிகழ்ச்சியை இப்படி தேர்தல் பணி நிறைய இருப்பதால தொடர்ந்து இந்த பகுதிக்கு உட்பட்ட பகுதி வட்ட மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் தொகுதி பொறுப்பாளர்களுக்கு. இது போக வரும் டிசம்பர் அஞ்சாம் தேதி அம்மாவின் நினைவு நாள்.
அண்ணன் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் அந்த நினைவு நாளை மிக சிறப்பாக இந்த முறை நடத்தணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறாரு. அதுக்கெல்லாம் வந்து விருகம்பாக்கம் தொகுதி சார்பாக நம்ம நிர்வாகிகள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நான் ஏற்கனவே பகுதி செயலாளர்கிட்டையும் மண்ட தொகுதி பொறுப்பாளர்கிட்டையும் சொல்லியிருக்கிறோம். ஒரு வார்டுக்கு ஒரு வண்டி,
வட்டத்துக்கு
சரி அதான் வார்டு,
இங்க வார்டு, இங்க வட்டம். இங்க வார்டு, இங்க வட்டம்.
இங்கே வார்டு
கவுன்சிலர் கூட வார்டு தானே. ஆ, ஒரு வார்டுக்கு ரெண்டு வட்ட செயலாளர்.
ஆ, ரெண்டு வட்டம் தான்.
அதுதான் சொல்றேன், ஒரு கவுன்சிலருக்கு ரெண்டு வட்ட செயலாளர்.
பன்னெண்டு வார்டு, ஆறு வார்டு இருக்குது உங்ககிட்ட கரெக்டா?
ஆறு பன்னெண்டு. ஆமாம்,
சரி, உங்க கட்சி வட்டம் ஆறு வட்டம் இருக்குன்னா உங்ககிட்ட இந்த ஆறு வட்டத்துலையும்
வட்டம்.
நீங்க இங்கிலீஷ்ல சொல்றீங்க, நாங்க தமிழ்ல சொல்றோம்.
எது சொன்னாலும் புரியலையா, புரிஞ்சுதா புரியலையா, அவ்வளோதான் விஷயம். எது சொன்னாலும் பிரச்சனை இல்லை.
நாங்க வட்டம் சொல்லியே பழகுனால வார்டு
இல்ல அது இல்ல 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 வார்டுங்கிறது கவுன்சிலருக்கு ஒரு வார்டு, வட்டங்கிறது.
வார்டு எல்லாம் ஒன்று தான், கரெக்ட் தான். நம்ம வட்டம். ஆக இந்த பகுதிக்கு உட்பட்ட ஆறு வார்டோ ஆறு வட்டமோ குறைந்தபட்சம் ஒரு வண்டி. அந்த வண்டியில் பா பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நம்ம நிர்வாகிகள், நம்ம மொத்த நிர்வாகிகளையும் இப்போ பார்த்தீங்கன்னா பகுதி கழகத்தில் பன்னெண்டு பேர் இருப்போம். அது போக ஆறு வட்டம், ஆறு வட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பேர் வருவோம். அறுபது பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு பேர் பார்த்துடுறோம். அது போக ஒவ்வொரு வட்டமாக சென்று அந்த வட்டத்திலையும் போட்டுறோம். அது போக விடுபட்ட பதவி யார், நிறைய பேர் நம்ம கூட இருப்பாங்க, ஆனால் பதவி போடாமல் வச்சுருப்போம். நிறைய பேர் இப்போ இந்த மாவட்ட பிரிஞ்சதில் சில இடர்பாடுகள் இருக்கும், சில பேர் விடுபட்டிருப்பாங்க, அப்போ பகுதியில் ப பதவியில் இருந்திருப்பாங்க, இப்போ பதவி இல்லாமல் இருக்கும்.